விடயம் என்பதனால் கட்சி தலைவரினால் உடனடியாக அவரை கட்சி அங்கத்துவத்திலிருந்து இடைநிறுத்துவதற்கு இன்று கட்சி செயலாளராகிய நான், நிசாம் காரியப்பராகிய நான், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அலி ஸாஹிர் மௌலானா அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையை எடுப்பதற்கான கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கின்றேன். இந்த கடிதம் கட்சி தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவருடைய வேண்டுகோள் பிரகாரம் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதமாகும். இதில் சுட்டிக்காட்டப்பட்ட விடயம் என்னவெனில், கட்சி செயற்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் நாலாம் தேதி இந்த நடக்கப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக நாங்கள் முடிவெடுத்திருந்தோம். இந்த கூட்டத்தில் எல்லா விடயங்களும் ஆராயப்பட்டு எதிர்க்கட்சி தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சஜித் பிரேமதாஸ் அவர்களைத்தான் ஆதரிக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருந்தோம். இந்த கூட்டத்துக்கு சகோதரர் அலி ஸாஹிர் மௌலானா அவர்கள் வர முடியாமல் இருந்திருந்தாலும் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பியிருந்தார். கட்சியில் எடுக்கின்ற எந்த ஒரு முடிவுக்கும் தான் கட்டுப்படுவதாக. அதன் அடிப்படையில் கட்சி சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பதற்காக முடிவெடுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, சகோதரர் அலி ஸாஹிர் மௌலானா அவர்கள் ஒரு பிரதி தலைவராக நியமிக்கப்பட்ட பொழுது இந்த இந்த வருடம் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்தப்பட்ட பேராளர் மாநாட்டில் அவருடைய பேர் பிரேரிக்கப்பட்டு அங்கீகரித்த பொழுதும் கூட ஒரு விசேட சத்திய கடதாசி அவர் தந்திருந்தார். அதிலும் கூட தான் கட்சியில் எடுக்கின்ற எல்லா முடிவுக்கும் கட்டுப்படுவதாக ஒரு சத்திய கடதாசி மூலமாக உறுதிமொழி கொடுத்திருந்தார். இதையெல்லாம் மீறி இவர் ரணில் விக்ரமசிங்கவுடைய ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கத்தை ஆதரிப்பதற்காக எடுக்கப்பட்ட முடிவு கட்சி தீர்மானங்களுக்கு முரணாகவும் கட்சி ஒழுங்கை மீறினதாகவும் கருதப்படும் ஒரு விடயம் என்பதனால் கட்சி தலைவரினால் உடனடியாக அவரை கட்சி அங்கத்துவத்திலிருந்து இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது சம்பந்தமாக அவருக்கு ஏதாவது கூற விரும்பினால், முக்கியமாக தான் உண்மையாகவே ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிப்பதாக வந்த செய்திகள் பிழை அல்லது தான் ஏன் கட்சி தீர்மானங்களுக்கு எதிராக முடிவெடுத்தார் என்பதை அவர் எழுத்து மூலமாக எங்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். அது ஒரு கிழமை காலத்துக்குள் தர வேண்டும். ஏனென்றால் எந்த காரணத்தை கொண்டும் இது சம்பந்தமாக இன்னும் நாட்கள் கொடுக்கப்பட மாட்டாது. ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி வைத்திருப்பதனால் அவர் உடனடியாக இதுக்கு பதில் வாட்ஸ்அப் மூலமாகவோ கடிதம் மூலமாக தரப்பட வேண்டும். அதற்கு பிற்பாடு கட்சியின் உறுப்பிடம் கூடி அவருக்கு எதிரான கடைசி முடிவு எடுக்கப்படும். அவர் அனுப்பிய அந்த வாட்ஸ்அப் மெசேஜுடைய பிரதியும் அவர் கையொப்பம் வைத்த அந்த சத்திய கடதாசின் பிரதியும் அவருக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவர் இன்றிருந்து உடனடியாக கட்சி அங்கத்துவத்திலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றார்.